nagapattinam முதலாம் கடற்கரை சாலையில் உள்ள அந்தோணியார் தேவாலயம் நானூறு ஆண்டுகள் பழமையானதாகும். தேவாலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த பதினோராம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெற்று வந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய புனித லூர்து அன்னை மற்றும் அந்தோணியார் தேர்கள் பக்தர்களால் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டன. அப்போது வழிநெடுகிலும் கூடியிருந்த கிறிஸ்தவர்கள் தேரின் மீது பூக்களை தூவி அந்தோணியாரையும் மாதாவையும் வேண்டிக் கொண்டனர். தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு திருப்பலி நிறைவேற்றி பிரார்த்தனை செய்தனர்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திரு எங்கள் அன்றாட.